ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி சுகர் பீடில் எம்போஸ்டு பீட் ஸ்டிச் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ கட் பீடில் எம்போஸ்டு பீட் ஸ்டிச் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் பாருங்கள், நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், இது வந்துட்டு நக்ஷியில் வந்துட்டு நான் செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே போட்டுட்டேன். இப்போ வந்துட்டு நான் கட் பீடை நம்ம போன வீடியோவில் நான் எப்படி பண்ணனோ அதே மாதிரி தான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரப்போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கட் பீட் நான் எடுத்துருக்கிறேன். கட் பீட்லேயே இதிலே நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்கள் ப்ளவுஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நான் இதில் லைட் கோல்டு வாங்கியிருக்கிறேன். இதில் டார்க் கோல்டு, அப்புறம் பிஸ்தா க்ரீனு, அப்புறம் மெரூனு, எல்லா கலருமே இருக்குது. நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ நான் கட் பீடு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரப்போகிறேன். அதே மாதிரி தான் இப்போ பாருங்கள், இங்கேருந்து ஃபஸ்ட்டு இங்கேருந்து த்ரெட் எடுத்துக்கோங்க, கீழே நூல் எடுத்துக்கோங்க. கீழேருந்து இப்போ ஃபஸ்ட்டு 3 போட்டுக்கோங்க. 3 கட் பீடு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கட் 3 எடுத்துகிட்டு இப்போ ஒரு லாக் பண்ணிக்கோங்க. நீங்கள் 2 லாக் ஃபஸ்ட்டு அதை லாக் பண்ணிவிட்டு இன்னொரு லாக் பண்ணும். அப்படியே இந்த த்ரெட்டை மேலே கொண்டு போயிருங்க. இப்போ இப்படி கொண்டு போயிட்டு அப்படியே திரும்ப இப்போ நீங்கள் நாலாக வச்சுக்கலாம். நாலாக நீங்கள் இப்படி கொண்டு வரக்கூடாது, இப்படி இப்படி கொண்டு வாங்க. இப்போ அதே மாதிரி தான் இப்படி பீடு இந்த மாதிரி தள்ளிக்கோங்க. அப்படி கொஞ்சம் ஒரு பீடு கீழே விட்டு இந்த மாதிரி இப்போவும் நாலாக எடுத்து இப்படி லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் அதே மாதிரி 4 எடுத்துக்கோங்க.
இதே மாதிரி கொண்டு வந்து திரும்பி த்ரெட்டை மேலே கொண்டு போய்க்கோங்க. மேலே கொண்டு போயிட்டு அதே மாதிரி இப்போ நீங்கள் கட் பீட் எடுத்துக்கோங்க. எனக்கு காலியாகிடுச்சு, நான் திரும்ப எடுத்துக்கிறேன். அதே மாதிரி 4 வச்சுக்கோங்க. ரொம்பவே ஈஸியான ஸ்டிச்சு, ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே நூலை கொண்டு போய் வந்துடுங்க. இப்போ மேலே கொண்டு போய்க்கோங்க. அதே மாதிரி எடுத்து மேலே இணையும் பண்ணுங்கள். இந்த ஸ்டிச்சு நீங்கள் ஒரு பேக்கு ஃப்ரண்ட்டு கழுத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் சுகர் பீடு ஸ்டிச்சும் தான். அதே மாதிரி தான் சுகர் பீடு ஸ்டிச்சும் பண்ணால் நல்லாயிருக்கும். இதுலேயே ஜர்தோசி நம்ம பண்ணலாம். ஜர்தோசி ஸ்டிச்சு நான் அடுத்து எம்போஸ்டு எப்படி பண்ணுறதுன்னு அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன், மறக்காமல் பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டே ட்ரை பண்ணுங்கள். லைட்டாக கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்துட்டு இப்போ சொல்லித்தர பாருங்கள். இந்த மாதிரி இப்படி கொண்டு போகக்கூடாது, இப்படி கீழே வர்ற மாதிரி நீங்கள் கொண்டு வாங்க. அப்போ தான் அதோட அழகே தனியாக இருக்கும். அதே மாதிரி இது கொஞ்சம் கண்ணாடி கிளாஸ்னால கொஞ்சம் நல்லா மினுங்கும். சுகர் பீடை விட சுகர் பீடும் லைட்டாக மினுங்கும். ஸோ இதெல்லாம் நைட் நேரத்தில் சூப்பராக மினுங்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சொல்கிறேன் பாருங்கள். 4 கட் பீடு போட்டுக்கோங்க. கட் பீட் போட்டுட்டு அதை இப்போ பாருங்கள் ஒரு லாக் பண்ணுறேன் பாருங்கள். லாக் பண்ணிட்டேன்னா அப்புறம் இன்னொரு லாக் அப்படி கீழே கொண்டு வந்து லாக் பண்ணிக்கோங்க. இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்கள். மேலே கொண்டு போயிருங்க நூலை. இப்போ பாருங்கள் 4 கட் பீட் போட்டேன். இப்போ அதே மாதிரி கீழே கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ ஒரு லாக் போடுறேன்னா அது கீழே இன்னொரு லாக் போடுங்க. நம்ம இன்னொரு லாக் போடணும். இப்போ அப்படியே கொண்டு போயிட்டுனா அந்த கட் பீட் வந்து ஒரு மாதிரி பண்ணும் பாருங்கள். ஸோ நம்ம கீழே இங்கேன்னு ஒரு லாக் பண்ணிடுங்க.
அதே மாதிரி நீங்கள் இந்த கட் பீட் போடும்போது கொஞ்சம் பார்த்தே பண்ணணும். த்ரெட்டு வந்துட்டு அருந்துரும். ஸோ நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். நான் வந்துட்டு மிஷின் நூல் தான் எடுத்துருக்கிறேன். ஸோ நீங்கள் பண்ணும்போது பார்த்து பண்ணுங்கள். சில பேர் நரம்புலையுமே பண்ணுறாங்க, அதை கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் நரம்பில் ட்ரை பண்ணும்போது நம்ம ஒரு ப்ளவுஸ் போடுறோன்னா அந்த நரம்பு வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு அயன் பண்ணும் போது அந்த நரம்பு வந்துட்டு இலகிரும். ஸோ நம்ம போட்டதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். நீங்கள் அயன் பண்ணலைன்னா, அந்த ஆரி ப்ளவுஸ் போட்டுட்டு நீங்கள் அயன் பண்ணலைன்னா நீங்கள் நரம்பில் போடுங்க. அப்படி அயன் பண்ணுற மாதிரி போட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு நரம்பில் போடாதீங்க. ஸோ இலகிரும் போது நம்ம போட்டதெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். ஆனால் எப்போவுமே நம்மளுக்கு வந்துட்டு த்ரெட்டு தான் நல்லது. நீங்கள் த்ரெட்லேயே கூட போடலாம். த்ரெட்டு அருகுது, ஸோ நான் நரம்பில் தான் போடுவேன் அப்படின்னா நீங்கள் போடுங்க. ஆனால் பார்த்து பண்ணுங்கள். எது நான் பண்ணாலும் பார்த்து பண்ணுங்கள். அப்புறம் நம்ம போட்டதெல்லாம் வேஸ்ட்டாக போயிட்டுனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதே மாதிரி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 3 எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் 4 எடுத்துக்கலாம். சில பேர் ஃபஸ்ட்டு 2 எடுத்துகிட்டு அப்புறம் 3 அப்புறம் 4 அப்படி கொண்டு வாங்க. 4ஆக தொடர்ந்து போட்டு ஆரம்பிச்சிருவாங்க. நான் ஃபஸ்ட்டு 3 தான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு புரியலன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சொல்கிறேன். பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் அது எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ்க்கு போடுங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு இங்கிட்டு ஏதாட்டி பீடோ இல்லைன்னா இந்த கட் பீடே நீங்கள் இந்த சைடு இந்த சைடு போட்டால் சூப்பராக தான் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். சீக்கிரம் ஆரி ப்ளவுஸ் எல்லாமே போட கற்றுக்கோங்க. இப்போ நான் அந்த ஸ்டிச்சை ஃபினிஷ் பண்ண போகிறேன். பாருங்கள், 4 நாளாகவே போட்டு ஃபினிஷ் பண்ண போகிறேன். நான் சொன்னது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியலன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் போட்டிருக்கிறது நல்லா இருக்குதா இல்லையான்னு சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் உடனே ட்ரை பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த மாதிரி கட் பீடு வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கொரியர் போட்டு விட்றேன். நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு என்னோடய நம்பர் தந்து நீங்கள் அதில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். இதிலே கலர்ஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். கடைசியாக போடும்போது அதே மாதிரி தான், நம்ம ஃபஸ்ட்டு என்ன போட்டோம் அதே மாதிரி தான் 3 கட் பீட் எடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.